தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம் போன்ற வாசகங்கள் இன்னும் ஏட்டளவில் மட்டும்தான் இருக்கின்றன என்பது புதிய தலைமுறையின் கள ஆய்வில் தெரியவந்துள்ளது. நாளை மனித உரிமைகள் தினம் கொண்டாடப்படும் நிலையில் தீண்டாமை கொடுமையால் உரிமைகளை இழந்துள்ள மனிதர்களின் நிலையை பதிவு செய்கிறது புதிய தலைமுறை.
தென்னிந்தியாவின் மான்செஸ்டரான கோவை மாவட்டத்தில் இன்றளவும் எத்தனையோ தீண்டாமை கொடுமைகள் அரங்கேற்றப்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து களத்தில் இறங்கியது புதிய தலைமுறை. தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு என இருபதுக்கும் அதிகமான கிராமங்களில் நமக்கு கிடைத்த அதிர்ச்சிகரமான காட்சிகள்தான் இவை. இருக்கைகள் இருந்தாலும் தேநீர் கடைக்கு செல்லும் தாழ்த்தப்பட்டவர்கள் தரையில்தான் அமர வேண்டும். இரட்டை குவளை முறை இன்றும் பயன்பாட்டில் இருக்கிறது. சில இடங்களில் கடைகளுக்கு உள்ளே கூட தாழ்த்தப்பட்டவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை.
சுடுகாடெல்லாம் இருக்குது. அங்க கவுண்டர்களுக்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க, நம்ம ஆளுகளுக்கு இல்லை. மண்ணில் போட்டுட்டு மழை வந்து ஒடியார வேண்டியது. நிற்கிறதுக்கு தாவுதாவளம் இல்லையப்பா, அவ்வளவுதான்.
டீ கடைக்கு போனால் இல்லை நாங்கள் கீழே உட்காந்து தரையில் உட்காந்து டீ சாப்பிட வேண்டியது இருக்குதுங்க. அவங்க வந்துங்க பார்த்தீங்கன்னா சேரு இந்த மாதிரி சில்வர் டம்ளர் கொடுக்குறாங்க, எங்களுக்கு ஒன் யூஸ் டம்ளர் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குதுங்க. மற்றபடி என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேங்க இப்போ கோயிலுக்கே போகணும்னா அது கவர்மெண்ட் கோயில் தானே, எங்களுக்கு உள்ள விட மாட்டேங்கிறாங்க. அது என்னன்னு தெரியல.
பெரியவர்கள் மட்டுமல்ல, சிறுவர்களையும் வெகுவாக பாதித்திருக்கிறது தீண்டாமை கொடுமை. உயர் சாதியினர் வீட்டு வாயலில் உடன் படிப்பவர்கள் நிற்க வைக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
ஏதோ ஒரு நாளைக்கு போவாங்க. அது போனா வாசப்படியிலேயே நிக்க வச்சிருவாங்க. தண்ணி கேட்டா கூட சொம்புல தர மாட்டாங்க. அந்த வாட்டர் கேன்ல நம்மளுக்குன்னு தனியா வச்சிருப்பாங்க ஒரு வாட்டர் can. அதான் அழுகி போன தோசைன்னு ஊத்தி வச்சிருந்த வாட்டர் கேன்ல எல்லாம் தருவாங்க. அதுல தான் நம்ம குடிக்கணும்.
தங்களை பிரித்தாலும் சமூகத்தைச் சேர்ந்தவர்களிடம் உள்ள தோட்டம் மற்றும் மில்களில் பணியாற்றுவதால் பெரும்பாலான தாழ்த்தப்பட்ட மக்கள் தங்கள் மீது திணிக்கப்படும் தீண்டாமை கொடுமைகளை வெளிப்படையாகவே பேச அஞ்சுகின்றனர். ஒரு சிலர் மட்டுமே உறுதியோடு அவலங்களை போட்டு உடைக்கின்றனர்.
ரொம்ப கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் இன்ன வரைக்கும். கோயிலுக்குள்ள போகாம தேங்காய் ஒரு தேங்காய் கோயிலுக்கு கொண்டு போனாலும் உடைக்கிறது உள்ளக்குள்ள கெளி வெளியே வச்சுதான் உடைச்சு கொண்டு போறாங்க. அதையும் கூட உள்ள கொண்டு போறீங்க. நம்ம ஆசையா பூ கட்டிட்டு போனா அந்த பூவும் கூட கீழே தான் வச்சுட்டு வராங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு கோயிலுக்கு உள்ள போனா. இன்னும் ஒதுக்கிட்டு தான் இருக்காங்க காலத்துக்கும்.
இப்படி இருக்கவே கூடாதுங்க சார். எல்லாம் சமம். ஜாதி எங்க சும்மா பேருக்கு தாங்க சார். ஆனா எல்லாரும் உழைச்சுதான் சாப்பிடுறோம். யாரும் கஷ்டப்படாம எல்லாம் சாப்பிடுறது இல்ல. அவங்க உழைக்கிறாங்க, நம்ம உழைக்கிறோம். அவங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த கூலி, எங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த கூலி, அப்படிதான் கிடைக்குது. இந்த ஒரு ஜாதி எங்க ரெண்டு வேடுனால என்ன சார் ஆக போகுது?
இன்னைக்கு அரசு இந்த தீண்டாமை ஒழிப்புல அவங்க வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்தா இன்னைக்கு தீண்டாமை ஒழிந்திருக்கு. சாராயம் காய்ச்சுவது சட்டப்படி குற்றம் சொன்னாங்க. கடுமையான நடவடிக்கை எடுத்த விளைவாக இன்னைக்கு சாராயம் ஒழிக்கப்பட்டிருக்குது.
லாட்டரி சீட்டு சமூகத்திற்கு எதிரானதுன்னு சொன்னாங்க, அது ஒழிச்சிருக்காங்க. அதே போல அதை காட்டிலும் கொடியது இந்த தீண்டாமை. இந்த தீண்டாமை ஒழிப்பதற்கு அரசு தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தியிருந்தா இன்னைக்கு சமத்துவமான சமூகத்தை படைச்சிருக்கலாம்.
கோவையில் இருபதுக்கும் அதிகமான கிராமங்களில் அரங்கேறி வரும் தீண்டாமை கொடுமைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக அதிகாரிகளிடம் கேட்டபோது இது தொடர்பாக புகார்கள் வரும்போதெல்லாம் நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என பதிலளித்தனர்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அப்போவே ஜாதியெல்லாம் ஒழிச்சிட்டான்னு சொன்னாங்க. ஆனால் இது இன்னும் இந்த மாதிரி கிராமங்கள் சைடில் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. இதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
தீண்டாமையால் பாதிக்கப்பட்ட இந்த இளைஞனின் வருத்தத்தை சமூக மாற்றத்தால் மட்டுமே நீக்க முடியும்.
இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள், நாட்டின் வளர்ச்சி என்ற சிந்தனைகளில் பயணிக்கும் மக்கள் ஒரு பக்கம் இருக்க, சுதந்திரம் அடைந்து இவ்வளவு ஆண்டுகள் ஆகியும் புதிய தலைமுறையில் நாம் கண்ட இந்த தீண்டாமை காட்சிகள் அரசு இந்த தீண்டாமை ஒழிப்பு நடவடிக்கையில் தீவிரம் காட்ட வேண்டும் என்பதையே உணர்த்துகிறது. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் தீபனுடன் கோவையிலிருந்து சுரேஷ்குமார்.